என் அன்பான பக்தர்களே, கர்த்தருடைய வார்த்தைகள் போற்றப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இன்று நவம்பர் ஐந்தாம் நாள், இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் பதினொன்றாவது மாதம். ஜார்க்கண்ட் மாநிலத்தின் லோஹர்டகா மாவட்டத்தில் உள்ள இருபத்தேழாம் எண் உயரமான பாலத்தில், பசுமையான பசுமையான பசுமையாக நீங்கள் நடந்து கொண்டிருந்தீர்களா? அவர் ஒரு பைபிள் வசனத்திலிருந்து பேசினார். இரண்டாம் பேதுருவின் நிருபத்தில், அத்தியாயம் ஒன்று, வசனம் இருபத்தொன்று இல் அவர் கூறினார், ஏனென்றால் தீர்க்கதரிசனம் ஒருபோதும் மனிதனின் விருப்பத்தால் வரவில்லை. ஆனால் மனிதர்கள் பரிசுத்த ஆவியால் தூண்டப்பட்டபடி கடவுளிடமிருந்து பேசினார்கள். உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். மேலும் எனது யூடியூப் சேனலில் உள்ள ஸ்டிக் பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.